வணக்கம். இன்றைய பதிவில் நாம் சைனீஸ் மித்தாலஜியில் இருந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு கதாபாத்திரத்தை தான் பார்க்க போகின்றோம். அவர்தான் Sun Wukong, அதாவது Monkey King. 16ஆம் நூற்றாண்டில் வூச்சங்கன் என்பவரால் எழுதப்பட்ட Journey to the West என்கின்ற புராண நூலின் மூலம் அறிமுகமானவர்தான் Sun Wukong. இவரின் சுவாரஸ்யமான கதையை நாம் இன்று பார்ப்போம். Let's get into the story. பல நூற்றாண்டுகளுக்கு முன் ஒரு உயர்ந்த மலையில் ஒரு அதிசய பாறை காணப்படுகின்றது. ஒரு நாள் வானில் மின்னல்கள் வெட்ட பூமி அதிர்ந்து அந்த கற்பாறை இரண்டாக பிளக்கிறது. அதிலிருந்து மின்னும் தங்க நிறத்திலான கண்களுடன் ஒரு அதிசய குரங்கு தோன்றுகிறது. அவர்தான் Sun Wukong. காலங்கள் சென்றன. Sun Wukong மற்ற குரங்குகளைப் போல் இல்லாமல் தனித்துவமாக விளங்கினார். அவரின் திறமைகள், அறிவு மற்றும் ஆளுமை அவரை குறுகிய காலத்திற்குள் குரங்குகளின் தலைவராக மாற்றியது. தன்னை மற்ற குரங்குகளில் இருந்து தனித்துவமாக உணர்ந்த Sun Wukong மமதை கொண்டார். அவர் யாரையும் மதிப்பதில்லை. எல்லோரையும் ஏளனமாக பார்ப்பது அவர் வழக்கம். அடுத்தவரை கேலி செய்வது அவருக்கு கைவந்த கலை. குரங்குகளின் ராஜாவாக அந்த காட்டை சுற்றி வந்த Sun Wukongக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. இந்த சாதாரண காட்டை ஆளுவது தன்னைப் போல ஒரு தனித்திறமை கொண்டவன் செய்யும் வேலை இல்லை. நான் மற்றவர்களிடம் இருந்து வேறுபட்டவன். ஏன் இந்த காட்டிற்குள் முடங்க வேண்டும் என்று எண்ணுகிறார். இந்த நிலையில் அவருக்கு ஒரு பயம் தோன்றுகிறது. அதுதான் மரணம். யாராக இருந்தாலும் மரணம் அவர்களை வென்றுவிடும். அதனால் அந்த மரணத்தை வெல்லும் அளவு நான் சக்தி வாய்ந்தவனாக இருக்க வேண்டும் என்று Sun Wukong எண்ணுகிறார். இதனால் அந்த காட்டிலிருந்து வெளியேறி சாவை வெல்லும் வழியை தேடி பயணம் ஒன்றை மேற்கொள்ளுகிறார். பல காடுகள், மலைகளை கடந்து அவர் இறுதியில் ஒரு மகத்தான மனிதரை கண்டடைகிறார். அவர்தான் பேட்ரியார்க் சுபூதி, ஒரு டோயிஸ்ட் குரு. பேட்ரியார்க் சுபூத்திடம் சீடனாக மாறிய Sun Wukong குறுகிய காலத்திற்குள் பலவிதமான வித்தைகளை கற்று தேர்ச்சி பெறுகிறார். இவரின் இந்த அறிவும் ஆற்றலும் பேட்ரியார்க் சுபூத்தியை வியப்பில் ஆழ்த்தியது. தன்னுடைய மற்ற சீடர்களை விட Sun Wukong திறமையானவர் என்று பேட்ரியார்க் சுபூதி அறிவார். இருந்தாலும் Sun Wukongனின் கர்வம், அகந்தை என்பவற்றை கண்டிக்க ஒரு நாளும் தயங்கியது இல்லை. இறுதியாக பாட்ரியார்க் சுபூதியிடமிருந்து Sun Wukong பல வித்தைகளை கற்றுக்கொண்டார். அதில் முக்கியமானவை 72 விதமான உருமாற்றம், தான் நினைக்கும் எந்த உருவத்திற்கும் எளிதில் உருமாறும் ஆற்றல், ஜிண்டோயுன் என்கின்ற கலை. இந்த கலை மூலம் 108,000 மைல் தூரத்திற்கு பாயும் திறமை, அவரின் ஒரு பாய்ச்சலில் மேகமூட்டங்களை கடந்து செல்லும் அளவிற்கு ஒரு ஆற்றல். அதைத் தொடர்ந்து இம்மார்டாலிட்டி. இதன் காரணமாக இறப்பு இவரை எளிதில் நெருங்காது. இந்த திறமைகளை பெற்ற Sun Wukong தன்னைப் போல ஒரு திறமை மிக்கவனுக்கு அதற்கேற்ற இணையான ஒரு ஆயுதம் தேவை என்று எண்ணுகிறார்.
அந்த வேளையில்தான் Dragon Palace of the East Sea என்கின்ற கடல் ராஜ்யத்தில் Ruyi Jingu Bang என்கின்ற ஒரு கோல் இருப்பதாக கேள்விப்படுகின்றார். அது தன்னுடன் இருந்தால் தனக்கு கூடின பலம் கிடைக்கும் என்று எண்ணுகிறார். இதை அறிந்த பேட்ரியார்க் சுபூத்தி சுன் வுகோங்கு அறிவுரை வழங்குகிறார். Ruyi Jingu Bang கடலின் சமநிலையை பேணி பாதுகாக்கின்றது, அதனால் அதை அடைய ஆசைப்படுவது தவறு என்று சொல்லுகிறார். ஆனால் Sun Wukong அதை ஏற்க மறுக்கிறார். பேட்ரியார்க் சுபூதியின் சொல்லை கூட மதிக்காமல் ஆழ்கடலுக்கு பயணம் செய்து டிராகன் சாம்ராஜ்யத்தை வந்தடைகிறார். இவரின் வருகையைக் கண்ட டிராகன் பேலஸ் மன்னனான ஆவோகுவாங் வியப்படைந்து போகிறார். சுன் வுகோங்கை ஏளனமாக பார்த்த ஆவோகுவாங் ஒரு குரங்கிற்கு இங்கு என்ன வேலை என்று கேட்கிறார். Sun Wukong தான் வந்த விடயத்தை கூறுகிறார். Ruyi Jingu பாங்கை கொண்டு செல்ல வந்திருப்பதாக கூறுகிறார். இதை கேட்டு அதிர்ந்த ஆவோகுவாங், அந்த கோல் சாதாரணமானது அல்ல, 8100 கிலோகிராம் எடையுடைய அந்த கோலை சிறு ஊசியாக கூட மாற்ற இயலும். அது மட்டுமில்லை, தெய்வங்களே பார்த்து பயப்படும் அளவு சக்தி வாய்ந்த கோல் அது. எந்த விதமான ஆயுதத்தாலும் அதை அழிக்க முடியாது. தன்னுடைய உரிமையாளரின் உத்தரவின் பேரில் தன்னிச்சையாக செயல்படக்கூடியது. இதை பயன்படுத்தும் அளவு திறமை வாய்ந்தவன் இந்த பூமியில் இல்லை என்று கூறுகிறார். இவை யாவற்றையும் அறிந்த Sun Wukong அலட்சியமாக, அப்படியானால் அந்த Ruyi Jingu Bang எனக்கேற்ற ஆயுதம்தான் என்று கூறிக்கொண்டு அந்த Ruyi Jingu Bang எங்குள்ளது என்று வினாவுகிறார். ஆவோகுவாங் அது உன் கண் முன்னால் தான் இருக்கிறது என்று கூறிக்கொண்டு அந்த கோலை காட்டுகிறார். வானை முட்டும் அளவுக்கு ஒரு பெரிய தூண் போல் அது இருந்தது. அதை யாரும் அசைக்க கூட முடியாது என்று நினைத்த ஆவோகுவாங்கிற்கு ஒரு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. Sun Wukong சாதாரணமாக அந்த தூணை ஒரு சிறிய ஊசியாக மாற்றி தன்னுடைய காதில் வைக்கிறார். இதை பார்த்து பயத்திற்குள்ளான ஆவோகுவாங் அதை எடுத்துச் செல்ல அனுமதிக்கிறார். ஏனெனில் ரூயே ஜிங்குபாங்கை இவ்வளவு இலகுவாக கையாள தெரிந்தவனுக்கு அதை வைத்து ஒரு பெரிய பிரளயத்தையே உண்டு பண்ண முடியும் என்று ஆவோகுவாங் அறிந்திருந்தார். ஆனால் அதோடு Sun Wukong அடங்கவில்லை. ஏயோகுவாங்கிடம் சென்று, எனக்கு இது மட்டும் போதாது, இதனுடன் சேர்ந்து எந்தவித ஆபத்திலிருந்தும் தப்பிக்க தங்க கவசம், தரையிலும் ஆகாயத்திலும் பயணம் செய்யக்கூடிய மேகங்களின் காலணி மற்றும் என்றும் அழியாத ஃபீனிக்ஸ் பறவையின் இறக்கையிலிருந்து செய்யப்பட்ட தொப்பி ஆகிய மூன்று முக்கிய பொக்கிஷங்களையும் Sun Wukong ஆவோகுவாங்கிடம் கேட்கிறார். ஆவோகுவாங் வேறு வழியின்றி அது யாவற்றையும் Sun Wukongகிற்கு கொடுத்து அனுப்புகிறார். Sun Wukongகின் இந்த செயல் வானுலக ராஜ்யத்தின் பேரரசரான ஜேட் எம்பரர் காதுக்கு வந்து அடைந்தது. இதனால் குழப்பமடைந்த ஜேட் எம்பரர் சக்தி வாய்ந்த ஆயுதம் மற்றும் பொக்கிஷங்களை வைத்துள்ள Sun Wukong அடுத்து வானுலகுக்கு எதிராக எதையும் செய்யக்கூடும் என்று நினைத்து Sun Wukong ஐ அழைத்து அவருக்கு அவர் கேட்கும் முன்பே Keeper of the Heavenly Stables என்கின்ற பதவியை அளிக்கிறார். அதாவது வான் குதிரைகளின் பாதுகாவலர் என்கின்ற பொறுப்பு. இந்த பதவியை ஆரம்பத்தில் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்ட Sun Wukong சிறிது காலம் செல்ல தான் வகிக்கும் பொறுப்பு வானலோகத்திலேயே மிகவும் குறைவான பொறுப்பு என்று அறிகிறார்.
வானலோகத்திற்கு மன்னன் போல் தன்னை நினைத்த Sun Wukong தன்னை ஜேட் எம்பரர் ஒரு சேவகனாக நடத்துகிறார் என்றறிந்ததும் கோபமடைகிறார். இதனால் வானிலிருந்து தப்பி தன்னுடைய மலையான மவுண்டன் ஆஃப் ஃப்ளவர்ஸ் அண்ட் ஃப்ரூட்டிற்கு சென்று ஜேட் எம்பரருக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறார். இதனால் தன்னை குய்தியான் டாஷெங், அதாவது வானத்திற்கு சமமான மகாமுனிவர் என்று தன்னை அறிவிக்கிறார். இதன் நிமித்தம் அவர் எந்த தெய்வங்களையும் மதிக்கப் போவதில்லை என்பதை ஜேட் எம்பரருக்கு தெரிவிக்கிறார். Sun Wukongகின் இந்த அகந்தையை அடக்க வானிலிருந்து பல படைகளை ஜேட் எம்பரர் அனுப்புகிறார். ஆனால் அவை யாவையும் Sun Wukong முறியடித்து இன்னும் மோசமான செயல்களில் ஈடுபடுகிறார். இதனால் Sun Wukong ஐ சமாதானப்படுத்த எண்ணி ஜேட் எம்பரர் அவரை வானலோகத்திற்கு அழைத்து இறப்பை வெல்லும் பீச் பழத்தோட்டத்தின் வாயில் காவலனாக நியமிக்கிறார். இருந்தும் Sun Wukong அடங்காமல் பீச் பழங்களை உண்ணுகிறார். அது மட்டுமின்றி எலிக்சியர் ஆஃப் இம்மார்டாலிட்டி எனும் இறப்பு இல்லா பானத்தையும் அருந்துகிறார். வானலோக கதவுகளை சேதப்படுத்துகிறார். தன்னை தடுக்க வரும் படைகளை துவம்சம் செய்கிறார். இதனால் பயத்திற்குள்ளான ஜேட் எம்பரர் வேறு வழியின்றி புத்தரின் உதவியை நாடுகிறார். புத்தர் Sun Wukongகின் தான் என்கின்ற எண்ணம், மமதை என்பவற்றை அழிக்க நினைக்கிறார். இதனால் புத்தர் Sun Wukong லாவகமாக ஏமாற்றுகிறார். Sun Wukongகிடம், நீ வானலோகத்து மன்னனாக பதவி வகிக்கும் அளவு திறமைசாலி என்றால் முதலில் என்னுடைய உள்ளங்கையிலிருந்து தப்பி செல் பார்ப்போம். அதற்கு பின் நான் அதை ஒத்துக்கொள்வேன் என்று கூறுகிறார். Sun Wukongக்கு தான் யாரையும் மதித்து பழக்கமே இல்லையே. அதனால் புத்தர் என்றும் பாராமல் அவரையும் கேலி செய்கிறார். என்னைப் போல ஒரு மகத்துவமானவனுக்கு கொடுக்கும் சோதனையா இது? சாதாரணம் என்று கூறியவாறு புத்தரின் உள்ளங்கையில் ஏறி தனது திறமையை காட்டுகிறார். அங்கிருந்து தனது சகல திறமைகளையும் பயன்படுத்தி வெகு தூரம் செல்கிறார். பிரபஞ்சத்தையே கடக்கிறார். இறுதியாக அவர் 5 பெரும் தூண்களை கண்டடைகிறார். இதனால் தான் பிரபஞ்சத்தின் எல்லை தூண்களை வந்து அடைந்ததாக எண்ணி அந்த தூண்களில் தான் வந்தடைந்ததற்கு அடையாளமாக ஒரு தூணில் தன்னுடைய பெயரை எழுதுகிறார் மற்றும் ஒரு தூணில் சிறுநீர் கழிக்கிறார். இவை யாவையும் செய்துவிட்டு புத்தரின் உள்ளங்கைக்கு திரும்பிய Sun Wukong மிகுந்த கர்வத்துடன், நான் வெகு தூரம் பயணித்து இந்த பிரபஞ்சத்தின் எல்லை தூண்களை அடைந்தேன். சந்தேகம் என்றால் நான் அதில் நான் சென்றதற்கு சாட்சியை பொறித்துள்ளேன். போய் பாரும் என்று ஏளன சிரிப்புடன் கூறுகின்றார். புத்தரும் அமைதியாக, ஆம், அது உண்மைதான், இவைதான் அந்த தூண்கள் என்று தன்னுடைய விரல்களை காட்டுகிறார். அதில் ஒரு விரலில் Sun Wukongகின் பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. தான் புத்தரின் கைகளை தாண்டவே இல்லை என்று உணர்ந்த Sun Wukong மறுவார்த்தை பேசும் முன்னரே புத்தர் தன்னுடைய கைகளை மூடி Sun Wukong 5 Elements Mountain எனும் இடத்தில் 500 வருடங்களுக்கு சிறைப்பிடித்து வைக்கிறார். இவை யாவும் நிகழ்ந்து 500 வருடங்கள் கழித்து புத்தர் போடிசாத்வா குவானின் எனும் தெய்வத்தை அழைத்து இந்தியாவில் உள்ள புனித புத்தகங்களை எடுத்து வரும் பொறுப்பை பௌத்த துறவியான டாங் சன்சாங் என்பவரிடம் கொடுக்க சொல்லுகிறார். அவர் செல்லும் பாதை மிகவும் ஆபத்தானது. அதனால் அவருக்கு துணையாக சிறைப்பட்டிருக்கும் Sun Wukong விடுவித்து அவருடன் அவருக்கு பாதுகாப்பாக அனுப்புமாறு அறிவுரை வழங்குகிறார். ஆனால் Sun Wukong பற்றி நன்கு அறிந்த போடிசாத்வா குவானின் முதலில் தயங்குகிறார். ஆனால் புத்தர் அதற்கு ஒரு தீர்வையும் போடிசாத்வா குவானினிடம் கூறுகிறார். புத்தரின் ஆலோசனைக்கேற்ப போடிசாத்வா குவானின் தங் சன்சாங் என்கின்ற பிக்குவை அழைத்து அவருக்கு புத்தர் கூறியவாறு புனித புத்தகங்களை சேகரித்து வரும் பொறுப்பையும் Sun Wukong விடுதலை செய்யும் பொறுப்பையும் கொடுக்கிறார். இதற்கமைய டங் சன்சாங் Sun Wukong சிறைப்பட்டிருந்த குகைக்கு அருகில் செல்கிறார். பல ஆண்டுகளாக அந்த குகையில் அடைபட்டு எவ்வளவு முயன்றும் தப்பிக்க முடியாமல் இருந்த Sun Wukong டங் சன்சாங் Sun Wukong விடுவிக்கும் வழிதான் அறிவார் என்றும், அப்படி விடுவிக்கும் பட்சத்தில் தன்னுடன் இணைந்து தனக்கு உதவியாக இந்தியாவிற்கு வரவேண்டும் என்பதையும் சொல்கிறார். சிறையில் இருந்தாலும் Sun Wukong புத்தி மாறவில்லை. அதனால் தான் வெளியில் சென்றவுடன் இந்த பிக்குவை சுலபமாக ஏமாற்றிவிட்டு தன்னுடைய வழியை பார்த்து செல்லலாம் என்ற எண்ணத்துடன் பிக்குவிடம், நீர் என்னை விடுவித்தால் உமக்கு சேவகனாக நீர் சொல்லும் கட்டளைகளை நான் நிறைவேற்றுவேன் என்று கூறுகிறார். அதற்கமைய டாங் சன்சாங் மந்திரங்களை சொல்ல Sun Wukong சிறைப்பட்டிருந்த மலை மெதுவாக திறக்கிறது. Sun Wukong விடுதலை அடைகிறார். டங் சன்சாங் ஒரு கோல்டன் ஹெட்பேண்டை Sun Wukongகிற்கு கொடுக்கிறார். அதை தலையில் அணிந்து கொண்டு பிக்குவிடம், என்னை விடுவித்ததுடன் உமது வேலை முடிந்தது, உமது வழியை நீர் பாரும், எனது வழியை நான் பார்க்கிறேன் என்று கூறியவாறு சிறிது தூரம் செல்லுகிறார். டங் சன்சாங் ஒரு மந்திரத்தை சொன்னவுடனே Sun Wukong தலையிலிருந்த அந்த கோல்டன் ஹெட்பேண்ட் மூலம் தீரா வலியை அனுபவிக்கிறார். அதை தாங்க முடியாமல், என்னை விட்டுவிடும், நீர் சொல்லுவதை நான் கேட்கிறேன் என்று கூறுகிறார். Sun Wukong பிக்குவுடன் பயணத்தை தொடர்கிறார். பல முறை அந்த கோல்டன் ஹெட்பேண்டடை தலையில் இருந்த கழட்ட முயற்சிகளை மேற்கொண்டாலும் எதுவும் பயனளிக்கவில்லை. ஆரம்பத்தில் வேறு வழியில்லாமல் பயணத்தை தொடர்ந்த Sun Wukong புத்த பிக்குவின் வாழ்வியல் முறைகள் அவர் செல்லும் பாதையில் அவருக்கு ஒரு மனமாற்றத்தை கொடுத்தது. இந்த பயணத்தில்தான் அகங்காரமே வாழ்க்கையாக கொன்ற ஒரு legendary warrior மனம் திரும்புகிறார். எப்பொழுதும் தன் நலனை முதலில் கவனிக்கும் Sun Wukong முதல் முறையாக ஒரு பிக்குவிற்காக தன் உயிரை பணயம் வைக்கிறார். வழியில் வரும் கொடிய அரக்கர்கள், பேய்கள் என்பவற்றை கொன்று வீழ்த்தி டாங் சன்சாங்கின் உயிரை காப்பாற்றுகிறார். பயணத்தின் இறுதியில் முழுமையாக மனம் திரும்பி உண்மையான ஹீரோவாக மாறுகிறார் Sun Wukong. இறுதியில் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை உணர்ந்த Sun Wukong புத்தரின் பாதம் சரணடைகிறார்.
இவரின் இந்த செயலுக்கும் மனமாற்றத்திற்கு புத்தர் விக்டோரியஸ் ஃபைட்டிங் புடா என்கின்ற மிகவும் உயர்ந்த பட்டத்தை இவருக்கு அளித்து என்றும் அழியாத உண்மையான வீரனாக மாற்றுகிறார். Sun Wukongகின் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நான் என்கின்ற அகந்தை அழிவு பாதைக்கே கொண்டு செல்லும். அகந்தையை தவிர்த்து நல்ல நெறிமுறைகளை கடைபிடித்து ஒழுக்கத்துடன் வாழ்வது சிறந்த பெயரை நமக்கு பெற்றுத்தரும் என்பதற்கு Sun Wukong ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டு. Journey to the West என்பது வெறும் கதையல்ல. இன்றளவும் மக்கள் மனதில் இருக்கும் ஒரு சிறந்த legendary warrior இன் காலத்தால் அழியாத காவியம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற புராண கதைகளை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.